கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் எண்ணாகமம் பதினான்காவது அதிகாரம் அதனுடைய மூன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். நாங்கள் பட்டயத்தால் மடியும்படிக்கு எங்கள் பெண் ஜாதிகளும் பிள்ளைகளும் கொள்ளையாகும்படிக்கு கர்த்தர் எங்களை இந்த தேசத்திற்கு கொண்டு வந்தது என்ன? எகிப்துக்கு திரும்பி போகிறதே எங்களுக்கு உத்தமம் அல்லவோ என்றார்கள். இன்னைக்கு என் மெசேஜோடைய தலைப்பு என்ன தெரியுமாங்க? நாம் விட வேண்டியதும் நமக்கு கிடைக்க வேண்டியதும் என்று நான் பேச விரும்புகிறேன். நமக்கு விட வேண்டியது என்ன? எகிப்தை விட வேண்டும். நமக்கு கிடைக்க வேண்டியது என்ன? கானான் நமக்கு கிடைக்க வேண்டும். இன்னைக்கு நிறைய பேர் எகிப்தை விடாததுனால தான் கானான் கிடைக்கிறதே இல்லை. நிறைய பேருக்கு இன்னைக்கு கானானுக்கு போகணும்னு ஆசை. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழணும், நான் நல்லா ஒரு வாழ்க்கையை வாழணும்னு ஆசை. ஆனா நிறைய பேருக்கு இன்னைக்கு கெட்டதை விட முடியல. அந்த இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் எகிப்திலிருந்து கானானுக்கு கொண்டு வரும்போது அவங்க என்ன சொல்றாங்க பாத்தீங்களா? நான் எகிப்திலேயே இருந்தா நலமா இருக்கும்னு. நீ எகிப்தை விட்டு வெளியே வந்தது பெருசு இல்ல, அந்த எகிப்தின் சிந்தையோடு கூட இருக்கிறாய் பாத்தியா? இன்னைக்கு விட வேண்டியதை நீ விடாம உனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காது. இதையும் விட மாட்டேன், அதுவும் எனக்கு கிடைக்கணும்னு கேட்ட கடை நினைச்சா ரொம்ப கஷ்டம். நிறைய பேருக்கு ஏன் ஆசைப்பட்டது இன்னும் கிடைக்கல, காத்து இருக்கிறது இன்னும் நிறைவேறல, ஓ முயற்சி பண்ணி பார்த்துட்டும் இன்னும் நிறைவேறலைன்னு சொன்னா நீ விட வேண்டியதை விடல, நீ விட வேண்டியதை விடு, கண்டிப்பா கிடைக்க வேண்டியது உனக்கு கிடைக்கும். நிறைய நேரத்துல சிலதை பிடிச்சு நீ தொங்கிக்கிட்டு இருக்கிற, சிலதை பிடிச்சிட்டு போராடிக்கிட்டு இருக்கிற. நான் விட மாட்டேன், நான் தரமாட்டேன், நான் யாருக்கும் இதை விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ அதை விட்டுரு. யாராவது உன்னை பார்த்து I miss யூன்னு சொன்னா, நான் உன்னை மிஸ் பண்றேன்னு சொன்னா, நீ எதை மிஸ் பண்ணணும்னு தெரியுமா? இந்த இந்த எகிப்தை மிஸ் பண்ணிட்டு போ. அதை நினைச்சு நீ ஒரு நாளும் ஃபீல் பண்ணாத. இந்த பாவ பழக்கத்தை விட்டுட்டு வெளியே வா. இந்த உறவுல இருந்து நீ வெளியே வந்துட்டேன்னா உனக்கு நல்ல வாழ்க்கை இருக்கு. எனக்கு தெரியும், எத்தனையோ வாலிப தங்கச்சிகள் பிள்ளைகளை பெற்றோர்கள் சத்தியத்துல வளர்த்தாலும் எங்கேயாவது எவங்கிட்டையாவது போய் மாட்டிக்கிறது அன்னுட்டு அப்பா அம்மாவை கன்வின்ஸ் பண்ற மாதிரி பண்றது, இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு பலிக்காது. அதனால நீ விட வேண்டியதை விட்டனா கிடைக்க வேண்டியது உனக்கு கிடைக்கும். நம்ம ஜெபம் பண்ணலாம். அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவரே, நீர் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைகளுக்காய் நன்றி. நாங்கள் விட வேண்டியதை விட்டு கிடைக்க வேண்டியதை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.